இன்றைய கீதா வசனம்.
அத்தியாயம் 2, சாங்கிய யோகம், வசனம் 7. கார்பணிதோ ஷாபத ஸ்வபாவ ப்ருச்சாமி த்வாம் தர்மசம்மூடசேதா.
யச்ரேய ஸ்யான்னிச்சிதம் ப்ரூஹி தன்மே.
சிஷ்யஸ்தேகம் சாதி மாம் த்வாம் பிரபன்னம்.
கருணையும் பலவீனமும் என்னை அடக்கிவிட்டன.
எது தர்மம், எது அதர்மம் என்று எனக்கு புரியவில்லை.
எனக்கு பொருத்தமான, நிச்சயமான சிறந்த வழியை நீ சொல்லித் தர வேண்டும். இப்போது நான் உன் சீடனாக இருக்கிறேன், உன்னிடம் முழுமையாக சரணடைந்துள்ளேன்.
என்னை வழிநடத்து. இந்த ஸ்லோகமே முழு பகவத்கீதையின் திருப்புமுனை என்று சொல்லலாம்.
முன்பு தன்னம்பிக்கையுடன் இருந்த அர்ஜுனன் இப்போது குழப்பம், கருணை, பயம், சோகம் ஆகியவற்றால் மனம் உடைந்து போனவன்.
இதுவரை அர்ஜுனன் கிருஷ்ணரை நண்பன் என்று பார்த்தான்.
இங்கு முதல் முறையாக அவன் கிருஷ்ணரை ஆசானாக ஏற்றுக்கொள்கிறான். நான் உன் சீடன், நீ குரு, எனக்கு வழிகாட்ட வேண்டும் என்று சொல்கிறான்.
இது சாதாரணமான பிரச்சினை அல்ல. மனித வாழ்க்கையில் எது கடமை, எது நித்தியம் என்ற தத்துவ சிக்கல்.
ஒருவர் குழம்பிய போது, தனது அறிவால் தீர்க்க முடியாத போது, குருவிடம் சரணடைவதுதான் உண்மையான முன்னேற்றம்.
நம்முடைய வாழ்க்கையிலும் பல நேரங்களில் எது சரி, எது தவறு என்று குழப்பமடைவோம்.
அந்த நேரத்தில் அகம்பாவம் விட்டுவிட்டு அறிவுள்ளவரிடம் வழிகாட்டுதலை நாடுவது மிகப்பெரிய தைரியம். உண்மையான அறிவு நாமே எல்லாவற்றையும் அறிவோம் என்று நினைப்பதில் இல்லை, அறியாமல் இருப்பதை ஒப்புக்கொள்வதில்தான்.
இந்த வசனத்தின் தத்துவம்: அறிவு பெறுவதற்கான முதல் படி சரணாகதி. இதுவே கீதை காட்டும் வழியாகும்.